அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ஸோ சீரியஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ நடுவில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாபிக் எல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு போவோம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல. உங்களுக்கு கொஷின்ஸே பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு போர் அடிக்குது போல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, ECONOMICS வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளாஸஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ மேக்ஸிமம் இந்த ஹிஸ்ட்ரி, ECONOMICS, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா எல்லா கான்செப்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிலேயே சொல்லிட்டோம். ஸோ ஒரு கொஸ்டின்னா ஒரு கொஸ்டின் மட்டும் பார்க்காதீங்க. ஒரு கொஸ்டினுக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 எக்ஸ்பிளனேஷன் ஆச்சு கொடுப்போம். சாரி, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம். ஸோ அந்த ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வீடியோவில் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ தனியாக நோட்டு போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா ஸோ அதை தாண்டி ஹிஸ்ட்ரியோ இல்லை பாலிட்டியோ இல்லை எக்கனாமிக்ஸோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது வந்து உங்களுக்கு குறைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RAILWAYல கண்டிப்பா ஒரு மார்க் கேட்கக்கூடிய ஒரு டாபிக் வந்து பார்க்க போறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிடலாம், பார்ட் 1 பார்ட் 2. ஓகேங்களா? ஸோ RAILWAYல பொறுத்த வரைக்கும் நியமனங்கள், அப்பாயின்மெண்ட்ஸ்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து ஸ்டாட்டிக்கான APPOINTMENTS, அதை தான் இப்போ பார்க்க போறோம். ஸோ டைனமிக்கான APPOINTMENTS அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்போதைக்கு ஸ்டாட்டிக்னா நிலையானது. ஓகே, அவங்க அந்த அமைப்பு அப்படியே தான் இருக்கும். ஸோ அதற்கான தலைவர்கள் மட்டும் மாறிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து ஸ்டாட்டிக். டைனாமிக் அப்படின்னா புதுசாக உருவாக்குவாங்க. ஓகேவா? இல்லைன்னா திடீர்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ அதை வந்து கேன்சல் பண்ணிப்பாங்க. அதுல நாம இப்போ என்ன பண்றோம், முக்கியமான நியமனங்கள் ஒரு ஆர்டரா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஸோ இந்த ஆர்டரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்க அங்கங்க தனித்தனியா படிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஆர்டரா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ அதுல பார்ட் 1 பார்க்க போறோம். முக்கிய நியமனங்கள்ல பார்ட் 1. இது வந்து RPF, SI, PC, NTPC, Group D, நீங்க எந்த எக்ஸாம் எழுதினாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த வீடியோ. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ நிதி ஆயோக், அதனுடைய பதவி, அதுல இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். நிதி ஆயோக் அப்படின்னா வந்து என்ன உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு தேசிய நிறுவனம் தான் நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய ஃபுல் ஃபார்ம் அடிக்கடி உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஓகேங்களா? நிதி அப்படின்றதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. National Institution for Transforming India. இது எதற்கு மாற்றாக வந்தது அப்படின்னா வந்து திட்டக்குழு, பிளானிங் கமிஷனுக்கு மாற்றாக வந்தது. பிளானிங் கமிஷன்னா என்ன? ஐந்தாண்டு திட்டங்களை வகுக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து பிளானிங் கமிஷன். ஓகேங்களா? அந்த ஐந்தாண்டு திட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவல் கொடுக்குறவங்க யார் அப்படின்னா வந்து NDC அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். புரியுதுங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டங்களுக்கு 2 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஒன்னு பிளானிங் கமிஷன், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து NDC. So NDC தான் வந்து பாத்தீங்கன்னா 5 இயர் பிளானுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்ப 5 இயர் பிளானை மேக் பண்றது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது அவுட்லைன் இதெல்லாம் பண்ணணும்னு போடுறது யார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிளானிங் கமிஷன். ஓகேங்களா? ஸோ இந்த பிளானிங் கமிஷனுக்கு மாற்றாக வந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்ப வந்தது அப்படின்னா வந்து 1 ஜனவரி 2015 வந்து பாத்தீங்கன்னா வந்தது. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. இது கூட உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்கறாங்க. நிதி ஆயோக் எப்ப வந்தது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? 1 ஜனவரி 2015. எதற்கு மாற்றாக வந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எதற்கு மாற்றாக வந்தது அப்படின்னா திட்டக்குழுவிற்கு மாற்றாக வந்தது அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேவா? இதனுடைய முதல் தலைவர் அப்படின்னு கேட்டாலும் சரி, தற்போதைய தலைவர் அப்படின்னு கேட்டாலும் சரி, ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். ஓகேவா? ஏன்னா நிதி ஆயோக்கினுடைய தலைவராக யார் இருப்பாங்க? பிரதம மந்திரி இருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுலயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. என்னது? பிரைம் மினிஸ்டர் தான் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ 2015ல இருந்து ஆக்சுவலா சொல்ல போனா இவர் 2014ல இருந்து இருக்கிறாங்க. 2014ல இருந்து இப்போ வரைக்கும் யார் தான் பிஎம்ஆ இருக்காங்க? நரேந்திர மோடி தான். ஓகேவா? அப்ப 2015ல தான் இது உருவானது. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்கிறார். ஓகேவா? அப்ப நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் யாருன்னு கேட்டாலும் நரேந்திர மோடி தான். நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யாருன்னு கேட்டாலும் அவர் தான். சப்போஸ் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து மேக்சிமம் திருப்பி மோடி அவர் தான் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. சப்போஸ் நிதி ஆயோக்கினுடைய இரண்டாவது தலைவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து யாருன்னு சொல்லலாம்? ஸோ ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லலாம். சப்போஸ் அவர் வந்து பிஎம் ஆனார்னா. அப்படி ஆகல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து முதல் தலைவரும் தற்போதைய தலைவரும் ஒரே ஒருத்தர் தான் இருப்பாங்க. யாரு? நரேந்திர மோடி அவர்கள் தான். ஓகேவா? ஸோ அப்போ நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் யாரு? நரேந்திர மோடி. நெக்ஸ்ட் நிதி ஆயோக்கினுடைய மூன்றாவது துணைத் தலைவர். ஓகேங்களா? அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சுமன் பெரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? சுமன் பெரி. இது வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கினுடைய மூன்றாவது துணைத் தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சுமன் பெரி. ஓகேங்களா? அப்போ நிதி ஆயோக் ஆரம்பிச்சதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மூன்று துணைத் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காங்க. அதுல முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இரண்டாவது துணைத் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ராஜீவ் குமார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து பொறுப்புல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்க வராங்க. என்ன பொறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா வந்து பாத்தீங்கன்னா வந்து 16வது நிதிக்குழுவினுடைய தலைவராக வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் குமார் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா 25வது தலைமை தேர்தல் ஆணையராக இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக்கினுடைய என்னவா இருந்திருக்காங்க? துணை தலைவரா இருந்திருக்காங்க. அப்ப நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. சோ அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இரண்டாவது துணைத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து ராஜீவ் குமார் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது துணைத் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சுமன் பெரி. ஓகேவா? சப்போ சுமன் பெரி நிதி ஆயோக்கின் மூன்றாவது துணைத் தலைவர். Next so ISRO. So ISRO அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், Indian Space Research Organisation. So இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கான செயற்கைக்கோளை வந்து பாத்தீங்கன்னா விண்ணில் செலுத்துறாங்க. இவங்களுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பெங்களூர்ல இருக்கு. இது எந்த வருஷம் உருவானது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 1969. ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து 1969ல வந்து பாத்தீங்கன்னா இது என்னவா மாறி இருக்கும் அப்படின்னா ஃபுல்லா கவர்மெண்டா மாறி இருக்கும். ஆனா இது எப்போ உருவானது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து 1962லேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து உருவாகிருக்கும்.
1962ல ஒரு பாடியா தான் உருவாகும். 1969ல இது ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா என்னவா மாறிடும் அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டா கவர்மெண்ட்டுக்கானதாக மாறிவிடும். ஓகேவா? சோ இதனுடைய 10வது தலைவர் யார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோம்நாத், எஸ் சோம்நாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய 9வது தலைவராக இருந்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கே சிவன் அப்படின்ட்டு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தார். ஓகேவா? அப்போ சோம்நாத் அப்படின்றவர் இஸ்ரோவினுடைய தலைவராக 10வது தலைவராக இருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து வைஸ் பிரசிடென்ட். இப்ப இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஜெகதீப் தன்கர். அவர் எப்ப பதவி பிரமாணம் செஞ்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 11 ஆகஸ்ட் 2022 வந்து பதவி ஏற்றிருந்தாரு. இவர் எத்தனாவது துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து 14வது துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ இவருக்கான ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 63 தான் என்ன பேசுது அப்படின்னா இந்திய அரசியலமைப்புல துணை குடியரசுத் தலைவர் என்று ஒருத்தர் இருக்க வேண்டும், அவர் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ துணை குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்ட்டு 63 வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவருடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ராஜ்யசபாவினுடைய தலைவராக வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நபர்கள் வைஸ் தான் இவர் எத்தனாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ 14வது. ஓகேங்களா? சோ 14வது துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா ஜெகதீப் தன்கர். அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து ராஜ்யசபாவினுடைய தலைவர் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்னதான்? சோ ஜெகதீப் தன்கர் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபாவினுடைய தலைவராக வந்து பாத்தீங்கன்னா இருப்பார். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர். ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சோ 14வது பிரைம் மினிஸ்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறவர். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி. 26 மே 2014 இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் இருக்கிறார். ஓகேங்களா? சோ இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவர், சாரி முதல் பிரதமர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ ஜவஹர்லால் நேரு. அதே மாதிரி முதல் பெண் பிரதமர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஓகேவா? சோ ஜவஹர்லால் நேரு சோ எப்ப இறக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 1964ல வந்து பாத்தீங்கன்னா இறந்துருவார். அவருக்கு அடுத்து இரண்டாவது பிரதமராக வந்தவர் யாருன்னா வந்து லால் பகதூர் சாஸ்திரி. மூணாவதா வந்தவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி. 1966ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா சோ பிரதமராக ஆயிருப்பாங்க. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் பெண் பிரதமர். ஓகேவா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ இந்திரா காந்தி தான். சோ எந்த வருஷம் பெற்றிருப்பாங்க அப்படின்னா வந்து 1971ல பெற்றிருப்பாங்க. ஓகேவா? அப்ப நரேந்திர மோடி எத்தனாவது பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 14வது பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Next so comptroller and auditor general அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் தலைமை மற்றும் கணக்கு தணிக்கையாளர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய கம்பெனி இருக்கு அப்படின்னா ஒரு அட்வொகேட்டும் இருப்பாங்க, அதே மாதிரி வந்து ஒரு ஆடிட்டரும் இருப்பாங்க. அட்வொகேட் என்ன, அந்த கம்பெனி எதனா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா வந்து அதை சால்வ் பண்றதுக்கு அட்வொகேட் இருப்பாங்க. ஆடிட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த கம்பெனியுடைய கணக்கு வழக்குகளை பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டர் இருப்பாங்க. அதே மாதிரிதான் மத்திய அரசுக்கு இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வழக்கறிஞர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆடிட்டர் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. சோ அந்த ஆடிட்டர் தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சிஏஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுலயே பேர்ல இருக்கு பாருங்க, comptroller and auditor general of India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா?
இவருக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 148ல இவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அப்ப மத்திய அரசுக்கான ஒரு ஆடிட்டர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து சிஏஜி அப்படின்னு சொல்லுவாங்க, Comptroller and Auditor General of India. இவர் இப்ப இருக்கிற ஒரு யார் அப்படின்னா வந்து கிரீஷ் சந்திர முர்மு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் எத்தனாவது ஆடிட்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா 14வது ஆடிட்டர். சிஏஜி எத்தனாவது சிஏஜி அப்படின்னு கேட்பாங்க, 14வது சிஏஜி. அவருக்கான ஆர்டிகல் தான் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆர்டிகல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 148. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சோ 15வது நிதி ஆணையர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேவா? யார் அப்படின்னா வந்து நந்த கிஷோர் சிங், NK Singh அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். சோ இந்த NK Singh அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா 15வது நிதி ஆணையராக இருக்கிறார். இந்த நிதி ஆணையத்துக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 280 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? சோ ஆர்டிகல் 280 எதை பத்தி சொல்லுது? அடிக்கடி உங்களுக்கு வந்து CENTRAL கவர்மெண்ட் கொஸ்டின் கேட்கறாங்க. எதை பத்தி பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நிதி ஆணையரை பத்தி தான் பேசுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 16வது நிதி ஆணையரையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 16வது நிதி ஆணையர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அரவிந்த் பனகாரியா அப்படின்றவர் வந்து 16வது நிதி ஆணையராக வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? இந்த நிதி ஆணையரை வந்து நியமிக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து சோ பிரசிடென்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து நியமிப்பார். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த சிஏஜியை நியமிக்கிறவர் யார் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட். பிரதமரை நியமிக்கிறது யார் அப்படின்னாலும் பிரசிடென்ட் தான். வைஸ் பிரசிடென்ட் நியமிக்கிறது யார் அப்படின்னாலும் வந்து பிரசிடென்ட் தான். சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த நிதி ஆயோக்கினுடைய துணைத் தலைவரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நியமிக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நியமிப்பார். யாரு? சோ பிரைம் மினிஸ்டர் தான் நியமிப்பார். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் தான். மத்ததுக்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா யார் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ பிரசிடென்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து வருவாங்க. ஓகேவா? சோ இப்போ கடைசியா நம்ம என்ன பார்த்தோம்? பினான்ஸ் கமிஷன் பார்த்தோம். அதுக்கடுத்து சோ திரௌபதி முர்மு, இப்ப இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் யாருன்னா திரௌபதி முர்மு, இந்தியாவினுடைய 15வது குடியரசுத் தலைவர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மிக இள வயது குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்பாங்க. அதுவும் யார் அப்படின்னா வந்து திரௌபதி முர்மு தான். சுதந்திரத்துக்கு பிறகு பிறந்த முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் யார் அப்படின்னா திரௌபதி முர்மு தான். 1958ல பிறந்திருப்பாங்க. இதற்கு முன்னாடி ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க பணி புரிஞ்சிருப்பாங்க. ஓகேவா? மிக இளம் வயது குடியரசுத் தலைவர்னு கேட்டாங்கன்னா திரௌபதி முர்மு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பிறகு பிறந்த குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து திரௌபதி முர்மு. பழங்குடியினத்தை சார்ந்த முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கூட ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து சோ திரௌபதி முர்மு. இரண்டாம் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கூட திரௌபதி முர்மு தான் ஆன்சரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னா பிரதிபா பாட்டீல். அவங்க எந்த வருஷம் இருந்து எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்டா இருந்தாங்க அப்படின்றது கீழே என்ன பண்ணாங்கன்னா வந்து சோ கமெண்ட் பண்ணுங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஓகே, அப்போ சோ 15வது பிரசிடென்ட் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து ஆன்சர் என்னது? திரௌபதி முர்மு. சோ எந்த வருஷம் இவங்க பதவி ஏற்றுனாங்க அப்படின்னா வந்து 25 ஜூலை 2022. நெக்ஸ்ட் சோ 16வது இந்தியாவுக்கான தலைமை வழக்கறிஞர். ஓகேங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் போனா ஒரு கம்பெனினா அட்வொகேட் இருப்பாங்க, அதே மாதிரி ஆடிட்டர் இருப்பாங்க. அதே மாதிரி மத்திய அரசுக்கான அட்வொகேட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ இவர் தான் அட்டார்னி ஜெனரல் ஃபார் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்ப இருக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் வெங்கட்ரமணி.
இப்ப எத்தனாவது அட்டார்னி ஜெனரலா இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ 16வது அட்டார்னி ஜெனரலா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறார். இவருக்கான ஆர்டிகல் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து என்ன வரும் அப்படின்னா 76 வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? இதே குடியரசுத் தலைவருக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 52. அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. So attorney general of India அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதற்கான ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 76. ஓகேவா? இப்ப இருக்கிற அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா யாரு? ஆர் வெங்கட்ரமணி. நெக்ஸ்ட் லோக்சபா சபாநாயகர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஓம் பிர்லா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது ஸ்பீக்கர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 17வது ஸ்பீக்கர். ஓகேங்களா? சோ லோக்சபா இருக்கு சபாநாயகர் ஒன்று இருக்கணும் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆர்டிகல்ல சொல்லுது அப்படின்னா சோ ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா வந்து 93 வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுது. இவருடைய பணி வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்களவையினுடைய அவைத் தலைவராக வந்து பாத்தீங்கன்னா வந்து செயல்படுகிறார். இவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு வந்து பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு மசோதா பண மசோதாவா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து சோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தீர்மானிப்பார். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ரெண்டு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப மக்களவையினுடைய அவை தலைவராக செயல்படுவர் யாருன்னா சபாநாயகர். அதே மாதிரி ஒரு மசோதா வந்து பாத்தீங்கன்னா பண மசோதாவா இல்லையா அப்படின்னு முடிவு பண்றதும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஓம் பிர்லா தான் வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்றாரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து Chief Election Commissioner of India, ஓகேங்களா? இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர். இவரை நியமிக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா நியமிப்பாங்க. இப்ப இருக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ராஜீவ்குமார். எத்தனாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணையரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 25வது தலைமை தேர்தல் ஆணையரா இருக்காங்க. சோ இவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேவா? சோ இவங்க பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எம்எல்ஏ எலெக்ஷனும் எம்பி எலெக்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்றவங்க இவங்க தான். யாரு? சோ தலைமை தேர்தல் ஆணையம் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்துபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சோ இந்திய தலைமை தேர்தல் ஆணையர். இவருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 துணை தேர்தல் ஆணையர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய பேர் என்ன அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து சோ மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, அப்ப 25வதா இருக்கிறவர் யாரு? CEC அப்படின்றவர் யாருன்னா வந்து ராஜீவ்குமார். நெக்ஸ்ட் சோ RBI governor இப்ப இருக்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சக்திகாந்த தாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எத்தனாவது RBI governor அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 25வது. RBI எப்போ உருவானது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 1 ஏப்ரல் 1935 உருவானது. இந்த RBI எப்போ தேசியமயமாக்கப்பட்டதுன்னா வந்து 1 ஜனவரி 1949 வந்து பாத்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா வந்து பாத்தீங்கன்னா மும்பையில இருக்கு. இதனுடைய முதல் தலைமையகம் எங்கன்னு கேட்டாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா கொல்கத்தா அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேவா? இதனுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சர் ஆஸ்போன் ஸ்மித். முதல் இந்திய தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து சோ CD Deshmukh அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற தலைவரை வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இப்ப இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ் IAS officer. ஓகேவா? சோ இவர் எத்தனாவது தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 25வது தலைவர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து CJI அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இந்திய தலைமை நீதிபதி. ஓகேவா?
இந்திய தலைமை நீதிபதி இப்ப இருக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. எத்தனாவது இந்திய தலைமை நீதிபதி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா 50வது. இந்தியாவினுடைய முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து HJ Kania. சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து HJ Kania அப்படின்ற ஒருத்தர் வந்தாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆனவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சார் எலிஜா இம்பே அப்படின்னு இருப்பாரு. எந்த சட்டத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் உருவானது அப்படின்றத கீழே பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா வந்து சிவிசி தலைவராக இருக்கிறவர் இப்ப யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்ரீவசவா. இது எந்த வருஷம் உருவானது அப்படின்னா வந்து 1964. இது எந்த கமிட்டி மூலமாக உருவானது அப்படின்றத என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாலிசிட்டர் ஜெனரல். சாலிசிட்டர் ஜெனரல்லாம் ஒண்ணும் கிடையாது, அட்டார்னி ஜெனரலுக்கு அசிஸ்டண்டா இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சாலிசிட்டர் ஜெனரல். இப்ப இருக்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து துஷார் மேத்தா. அதற்கு அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 21st லா கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. லா கமிஷன்னா ஒண்ணும் கிடையாது, இவங்க சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தை வந்து ரிசர்ச் பண்ணி அதை எதனா ரிஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா அதை மாத்துவாங்க. இப்ப இருக்கிற 21st லா கமிஷனர் யாருன்னா வந்து பல்பீர் சிங் சௌகான். ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா 22nd லா கமிஷன் போட்டுட்டாங்க. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்றது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து SEBI, security and exchange board of India, பங்கு சந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெட்டா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா செபி தான். அது எந்த வருஷம் உருவானது அப்படின்னா வந்து 1988ல வந்து பாத்தீங்கன்னா உருவானது. இதனுடைய முதல் இப்போதைய தலைவராக இருக்கிறவங்க யார் அப்படின்னா வந்து மாதவி புரி புச். இதனுடைய முதல் பெண் தலைவராக யார் இருக்காங்கன்னா வந்து செபியினுடைய முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மாதவி பூரி புச். இது லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? செபியினுடைய முதல் பெண் தலைவர் யாரு? மாதவி பூரி புச் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சிபிஐனுடைய டைரக்டரா இருக்கிறவர் யாரு அப்படின்னா வந்து பிரவீன் சூட் அப்படின்ற வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து 7th பே கமிஷனுடைய சோ இப்போதைக்கு தலைவரா இருக்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து AK Mathur. இந்த பே கமிஷன் போட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து அரசாங்க ஊழியர்களுடைய சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா உயரும். இந்த பே கமிஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 14% வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து ஊதியம் என்ன ஆச்சு அப்படின்னா இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கடுத்து லாஸ்டா நம்ம பார்க்க போறது பார்ட் 1ல வந்து பாத்தீங்கன்னா GST கவுன்சிலுடைய தலைவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. யார் அப்படின்னா நிர்மலா சீதாராமன். இந்த GST அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மறைமுக வரி. இது 1 ஜூலை 2017 வந்து பாத்தீங்கன்னா வந்தது. ஓகேவா? இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சில் இருக்கு. அந்த கவுன்சிலுக்கு ஹெட் தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன். சோ இதற்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 279A அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டன்ட் APPOINTMENTல பார்ட் 1 நம்ம பார்த்தது. சோ பார்ட் 2 வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சோ நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். சோ தொடர்ந்து என்ன பண்ணுங்க, படிச்சுட்டே இருங்க. சோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.